அண்ணல் பெருமானார் கண்ட சோதனைகளில் மிக முக்கியமான சோதனை ஹிஜ்ரத். பெருமானார் ஈமான் கொண்டார்கள். எத்தனை பேரு? எண்பது பேர் தான் ஈமான் கொண்டிருக்கிறாங்க. இது மக்கா காபிர்களுக்கு பிடிக்கவில்லை, மக்கா குறைஷிகளுக்கு பிடிக்கவில்லை. கல் நெஞ்சக்கார மக்கத்து வாசிகள் முகம்மதை எண்பது பேர் ஈமான் கொண்டு விட்டார், அதனால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஒரு கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்துக்கு யாரு தெரியுமா அமீரு? இப்லீஸ். இப்லீஸை விட கெட்டவன் உலகத்தில் ஆட்சி செய்யறான். அன்பிற்குரியவர்களே, ஆமான்னு சொல்லிடாதீங்க இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு. அன்புக்குரியவர்களே, இல்லையா, இப்லீஸுக்கு ஆலோசனை கொடுக்கிற ஆள் மாதிரி தெரியுது அஜர்த்துன்னு ஒருத்தர் என்கிட்ட வந்து சொன்னார். இப்லீஸே நம்மாள்கிட்ட தான் கேட்டுட்டு போய் வேலை செய்யறான். இப்ப இப்லீஸே தலைமை தாங்குகிறான். இப்லீஸ் தலைமை தாங்குகிற போது அபுல் பக்தரி சொல்லுவான், இந்த முகம்மதை என்ன செய்யலாம்? முகம்மதை நாடு கடத்தி விடலாம். அபுல் பக்தரி நாடு கடத்தினால் அங்கு போய் ஏகத்துவத்தை சொல்லுவார், இஸ்லாம் என்று சொல்லுவார். வேண்டாம். அம்ர் இப்னுல் ஹக்கம் சொல்லுவான், வீட்டு சிறையில் வைத்து விடலாம். வீட்டு சிறையில் வைத்தால் குறைஷிகள் வந்து நம்மை கொலை செய்து விடுவார்கள். வீட்டு சிறையில் வைக்கக்கூடாது என்று சொந்தங்கள் எல்லாம் வந்து விடுதலை செய்து விடுவார்கள். அப்பதான் அபூ ஜஹில் சொல்லுவான், நூறு இளைஞர்கள் ஒன்று சேரலாம், நூறு இளைஞர்கள் ஒன்று சேர வேண்டும், ஒன்று சேர்ந்து அந்த முகம்மதை கொன்று விட வேண்டும். யாராவது ஒரு ஆள் கொண்டா தானே கேள்வி கணக்கு இருக்கு. நூறு, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு இளைஞன் வர வேண்டும். சிறிய கூட்டமாக இருக்கிற, மைனாரிட்டியாக இருக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் அவர்களுடைய கூட்டத்தார்களையும் அழிப்பதற்கு மெஜாரிட்டி சமூகம் முன் வந்தது. பெருமானாரும் அலி ரலியல்லாஹுவும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், அலியே, நான் இன்று இரவு புறப்படுவேன், குபாவிலே சந்திக்கலாம், குபாவிலே சந்திக்கலாம். பெருமானார் மண்ணை தூவிட்டு வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான்ல சூரத்து யாசீன்ல அந்த ஏழாவது வசனம் எட்டாவது வசனம், அப்படி தூக்கி மண்ணை தூக்கி போட்டாங்க. நூறு இளைஞர்களும் விழித்துக் கொண்டே வழிவிட்டார்கள். எல்லாம் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். பெருமானார் போனதே தெரியல, விழித்துக் கொண்டே வழிவிட்டார்கள். மறுநாள் காலை வீட்டுக்கு வந்தால் அலிரடி தான் இருக்கிறார்கள். எங்கே முகம்மது? இப்பொழுது அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கு நன்றாக இருப்பார். என்ன வார்த்தை! எங்கன்னு சொல்லலையே, அங்க கூட பொய் சொல்லல அலி ரலியல்லாஹு தஆலா. முகம்மது எங்கே இருப்பாரோ அங்கு நன்றாக இருப்பார். மக்கா விரட்டுகிறது, அதே நானூத்தி ஐம்பதுக்கு மைலுக்கு அங்கிட்டு இருக்கிற மதீனா வரவேற்கிறது. என்ன சோதனையில் ஒரு சாதனை! மக்கா விரட்டுகிறது, கொல்ல துடிக்கிறது, மதீனா அவரை தூக்கி அணைத்து வாழ வைக்க தவிக்கிறது. நபியின் வரலாறு இந்த உம்மத்து படிக்க வேண்டிய வரலாறு, விசித்திரமான வரலாறு. இவர்கள் கொன்றுவிட வேண்டும் என்று துடியாய் துடிக்கிறார்கள். நபியை ஆக உச்சத்தில் வைத்து பார்க்க வேண்டும், வாழ வேண்டும் என்று மதீனாவாசிகள் ஒரு பக்கம் துடியாய் துடிக்கிறார்கள். இங்கு சோதனை, அங்கு பார்த்தால் சாதனை. இங்கு எண்பது பேர்கள் மதீனாவிற்கு சென்றார்கள், லட்சம் பேர்கள்.
அல்லாஹ் அக்பர். நமக்கு வந்திருக்கிற கஷ்டம், நாம பொறுமையாக இருந்தால் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதற்கு கொடுக்கிற வெற்றி மாபெரும் வெற்றி என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹிஜ்ரத் பெரிய காரணம். இந்த உம்மத்து இதெல்லாம் தெரியணும். நம்மை யாராலும் நசுக்க முடியாது நாம் ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் என்பதை இந்த உம்மத்து புரிய வேண்டும்.